அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வரலாறு பாடம். இந்த வரலாறு பாடத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயரின் நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இதே டாப்பிக்கில் சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட் 23 அப்படின்னு பார்த்துருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இதே டாப்பிக்கில் இந்தியாவில் ஆங்கிலேயர் நிர்வாகம் அப்படிங்கிறதுல பார்ட் 2 அப்படின்ட்டு டெஸ்ட் 24ன்னு சில வினாக்களை தொகுத்து போட்டிருக்கிறோம். இந்த டெஸ்டானது 8ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு NMMS எக்ஸாமிற்காக தயார் செய்யப்பட்டது. இது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய, அதாவது TNPSC, TET, TRB, police exam இன்னும் சில போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1. வங்காளத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி திவானி, அதாவது வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்ற ஆண்டு 1765. அப்போ திவானி அப்படின்னா வரி வசூல் செய்யும், அந்த வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெற்ற ஆண்டு 1765. எங்கே பெற்றுச்சு அப்படின்னா வங்காளத்தில் இந்த உரிமையை பெற்றுச்சு. அப்போ இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா வங்காளம். அது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1765. அதை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ராபர்ட் கிளைவ். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சர்க்கார் கிராம மாவட்டங்கள் என்ற ஆட்சி பிரிவுக்கு பொறுப்பு வகித்த டேஸ் வசம் முகலாய காவல்துறை சென்றது. ஃபௌஜ்தார் இவருடைய வசம் முகலாய காவல்துறை சென்றது. அப்போ இவங்க வங்காளத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி திவானி உரிமை பெற்ற பிறகு பெறும்போது அங்கிருந்த சர்க்கார், சர்க்கார்னா கிராம மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள் ஆட்சி பிரிவுக்கு பொறுப்பு வகித்தவர் யாருன்னா ஃபௌஜிதார். இந்த ஃபௌஜிதாருடைய கட்டுப்பாட்டில் முகலாயர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்னா ஃபௌஜிதாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அடுத்த கொஸ்டின், நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலராக இருந்தவர் யார் அப்படின்னா கொத்தவால். அதாவது கிராம மாவட்டங்களை நிர்வகித்தவர் ஃபௌஜிதார், நகரங்களை நிர்வகிக்கும் காவல்துறை அலுவலர் கொத்தவால். இவருடைய தலைமையில தான் இந்த நகர நிர்வாக காவல்துறை கண்காணிக்கப்பட்டது. அடுத்தது, கிராமங்களை பாதுகாத்தவர்கள் யார் அப்படின்னா கிராம காவலாளிகள். கிராமங்களை பாதுகாத்தவர்கள் கிராம காவலாளிகள். அப்போ அந்த கிராம காவலாளிகளுக்கு சம்பளம் வழங்கியவர்கள் யார் அப்படின்னா ஜமீன்தார்கள். அப்போ கிராம காவலாளிகளுக்கு சம்பளம் வழங்கி தங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த ஜமீன்களை வச்சுக்கிட்டாங்க. யாரை? கிராம காவலாளிகளை. அப்போ சர்க்கார், அதாவது கிராம மாவட்டங்கள் பகுதியில் காவல் பொறுப்பு யார் இருந்தாங்க அப்படின்னா ஃபௌஜிதார். நகரங்களில் காவல் அலுவலராக இருந்தவர் யாருன்னா கொத்தவால். கிராமங்களில் காவல் காத்தவர்கள் யார் அப்படின்னா கிராம காவலாளிகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ் பிரபு. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் காவல்துறை முறையை உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் காவல்துறை முறையாக உருவாக்கப்பட்ட ஆண்டு 1791. அப்போ 1791 தான் முறையாக இந்த காவல்துறை ஏற்படுத்தப்பட்டது. கார்ன்வாலிஸ் பிரபு தான் அதை ஏற்படுத்தினார். அடுத்த கொஸ்டின், ஜமீன்தார்களை காவல் பணியிலிருந்து விடுவித்தவர் யார் அப்படின்னா கார்ன்வாலிஸ் பிரபு. அப்போ இந்த காவல்துறை உருவாக்குவதற்கு முன்பு காவல் காக்கும் பணியை மேற்கொண்டவர்கள் யாருடைய கட்டுப்பாடில் இருந்தால் ஜமீன்தாருடைய கட்டுப்பாடில் இருந்தது. ஆனால் 1791 கார்ன்வாலிஸ் பிரபு காவல்துறையை ஆரம்பிக்கும் போது இந்த ஜமீன்தார்களை அந்த காவல் பணியிலிருந்து விடுவித்துட்டார். அதாவது ஜமீன்தார்களை காவல் பணியிலிருந்து விடுவித்தவர் யார் அப்படின்னா கார்ன்வாலிஸ் பிரபு. அடுத்த கொஸ்டின், தரோகா என்பவரை தலைவராக கொண்ட டேஸ் அல்லது டேஸ் என்ற காவல் பகுதிகளை கார்ன்வாலிஸ் ஏற்படுத்தினார் அப்படின்னா சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதிகளை கார்ன்வாலிஸ் ஏற்படுத்தினார். அப்ப தரோகா என்ற என்பவரை தலைவராக கொண்ட சரகங்கள் அல்லது தானாக்கள் என்ற காவல் பகுதியை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா கார்ன்வாலிஸ் பிரபு. அடுத்த கொஸ்டின், கிராமத்தை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா சௌக்கிதார்கள். கிராம பகுதியை பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்த காவலர்களை எவ்வாறு அழைச்சாங்க அப்படின்னா சௌக்கிதார்கள். அடுத்த கொஸ்டின், தரோகா முறை மதராஸ் மாகாணத்திற்கு விரிவுபடுத்தப்பட்ட ஆண்டு 1802. முதன் முதல்ல தரோகா முறை வங்காள பகுதியில் தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் இது சென்னை, அதாவது மதராஸ் மாகாணத்துக்கு இது எப்போ விரிவுபடுத்தினாங்கன்னா தரோகா முறை 1802 இதை விரிவுபடுத்திட்டாங்க. அடுத்த கொஸ்டின், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பதவி உருவாக்குவதற்கு முன்னர் அனைத்து தானாக்களும் யாருடைய மேற்பார்வையில் இருந்தது அப்படின்னா மாவட்ட நீதிபதியுடைய மேற்பார்வையில் இருந்தது. என்னது? மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடைய பதவி உருவாக்குவதற்கு முன்பு இந்த மாவட்ட கண்காணிப்பாளருடைய பதவிகள் அனைத்து தானாக்களிலும் யாருடைய கட்டுப்பாட்டு அல்லது மேற்பார்வையில் இருந்ததுன்னா அந்தந்த மாவட்ட நீதிபதியுடைய மேற்பார்வையில் இந்த மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டுச்சு. அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு தானாவிற்கும் ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்ட ஆண்டு 1808. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காவல் கண்காணிப்பாளர் நியமிக்கப்பட்ட வருஷம் 1808. அடுத்த கொஸ்டின், காவல்துறையை நிர்வகிக்கும் பொறுப்பு யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது? மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த காலத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தான் அந்த காவல்துறை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை விட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு வரி வசூல் செய்வதையும் நீதி வழங்கும் அதிகாரத்தையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஏற்றுக்கொண்ட ஆண்டு 1772. அப்போ வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட வருஷம் 1765. யாரால் அப்படின்னா ராபர்ட் கிளைவால் அறிமுகப்படுத்தினார். அதே வங்காளத்தில் அந்த இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1772. யாரால் ஒழிக்கப்பட்டதுன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். அப்போ வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறை ஒழித்ததோடு இல்லாமல் வரி வசூலிக்கக்கூடிய உரிமையும் பெற்றாங்க, நீதி வழங்கக்கூடிய அதிகாரத்தையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெற்றுச்சு. எந்த ஆண்டு அப்படின்னா 1772. காரணமாக இருந்தவர் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்த கொஸ்டின், வங்காளத்தில் ஏற்படுத்தப்பட்ட சிவில் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா திவானி அதாலத். அதாவது வங்காளத்தில் ஏற்படுத்தப்பட்ட சிவில் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா திவானி அதாலத். அடுத்த கொஸ்டின், வங்காளத்தில் ஏற்படுத்தப்பட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா ஃபௌஜ்தாரி அதாலத். சிவில் நீதிமன்றங்களா திவானி அதாலத்து, குற்றவியல் நீதிமன்றங்களா ஃபௌஜ்தாரி அதாலத்து. அடுத்த கொஸ்டின், 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட இடம் கல்கத்தா. இதில் பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1773. அந்த சட்டத்தின்படி தான் என்ன ஏற்படுத்தப்பட்டதுன்னா உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இந்தியாவில் முதன் முதல்ல உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல தான் இது முதன் முதல்ல கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் 1773ஆம் ஆண்டு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் உள்ள உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு முதன்மை நீதிபதியும் டேஸ் துணை நீதிபதிகளையும் பிரிட்டிஷ் மன்னர் நியமித்தார். 3 துணை நீதிபதிகளையும் நியமித்தார். இப்போ கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் இருக்குது. அதில் யார் யார் இருந்தாங்க அப்படின்னா ஒரு முதன்மை அதாவது தலைமை நீதிபதியும் அவருக்கு துணையாக 3 துணை நீதிபதிகளும், இப்போ 1 + 3 இந்த நீதிபதிகள். இதை இவங்களை நியமித்தது யாருன்னா பிரிட்டிஷ் மன்னர் நியமித்தார். அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் உள்ள உச்ச நீதிமன்றம் விசாரித்த வழக்குகள் என்னென்ன வழக்குகள் அந்த கல்கத்தாவில் இருந்த உச்ச நீதிமன்றம் விசாரிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில் வழக்குகளை விசாரித்தது, குற்றவியல் வழக்குகளை விசாரித்தது, திருச்சபை சார்ந்த வழக்குகளை விசாரித்தது. அது இல்லாமல் இன்னும் பிரத்யோக வழக்குகளையும் இந்த கல்கத்தாவில் இருந்த உச்சநீதிமன்றம் விசாரித்த வழக்குகள். அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்றத்தின் மாதிரியில் 1801 உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்ட இடம் எது அப்படின்னா மதராஸ், அதாவது சென்னை மெட்ராஸில் ஏற்படுத்தப்பட்டாங்க. அப்போ சென்னையில் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட வருடம் 1801. அப்போ முதன் முதல்ல இந்தியாவில் உச்சநீதிமன்றம் எங்கே ஏற்படுத்தினாங்கன்னா கல்கத்தாவில் ஏற்படுத்தினாங்க 1773ஆம் ஆண்டு சட்டப்படி. அதை ஃபாலோ பண்ணி 1801 உச்சநீதிமன்றம் எங்கே தொடங்கினாங்கன்னா மதராஸில் தொடங்கினாங்க.
அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்றத்தின் மாதிரியில் 1823 உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாய். ஃபஸ்ட்டு கல்கத்தாவில், அப்புறம் சென்னையில், அப்புறம் பம்பாயில், இந்த மூன்று இடங்களில் உச்சநீதிமன்றம் நிறுவனாங்க. முதன் முதல்ல எங்கே? கல்கத்தாவில், இரண்டாவது மதராஸில், மூன்றாவது பம்பாயில். இந்த மூன்று இடங்கள்லையும் உச்சநீதிமன்றங்கள் இருந்துச்சு. தற்பொழுது ஒரே ஒரு இடத்துல தான் உச்சநீதிமன்றம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் மூன்று இடங்களில் உச்ச நீதிமன்றம் இருந்தது. அடுத்த கொஸ்டின், 1832 வங்காளத்தில் ஜூரி முறை, ஜூரி முறை அப்படின்னா நீதி அதிகார முறை, இந்த முறையை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பென்டிங் பிரபு. 1832 வங்காளத்தில் ஜூரி முறை, நீதி அதிகார முறையை கொண்டு வந்தவர் வில்லியம் பென்டிங் பிரபு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் சட்டங்களை தொகுக்க டேஸ் ஒன்று அமைக்கப்பட்டது அப்படின்னா இந்திய சட்ட ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது. இந்தியாவில் உள்ள சட்டங்களை ஒன்றா தொகுக்கிறதுக்கு என்ன ஏற்படுத்தப்பட்டதுன்னா இந்திய சட்ட ஆணையம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1861. ஒழுங்குமுறை சட்டத்தின் 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் கல்கத்தாவில் முதன் முதல்ல தொடங்கி மத்ராஸு, பம்பாயெல்லாம் தொடர்ந்துச்சு. அதே போல் இந்தியாவில் உயர்நீதிமன்ற சட்டங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1861. அடுத்த கொஸ்டின், இந்திய உயர்நீதிமன்ற சட்டத்தின்படி பழைய உச்ச நீதிமன்றங்களுக்கு பதிலாக மூன்று உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்ட இடங்கள் எதுன்னா கல்கத்தா, பம்பாய், மதராஸ். அப்போ இந்த மூன்று இடங்கள்ல இருந்த உச்ச நீதிமன்றங்களை பேரை மாற்றிட்டு என்னென்னு மாற்றிட்டாங்கன்னா உயர்நீதிமன்றங்கள் என்று பேர் மாற்றிட்டாங்க. அப்போ எங்கெங்கே அந்த மூன்று உயர்நீதிமன்றங்கள் நிறுவனாங்க அப்படின்னா கல்கத்தா, பம்பாய், மதராஸ். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நீதிமன்றங்களுக்கு உயர்நீதிமன்றங்களுக்கு மிகச்சிறந்த அதிகாரம் உண்டு. மற்ற இந்தியாவில் உள்ள மற்ற நீதிமன்றங்களோட இந்த மூன்று நீதிமன்றங்களுக்கு மிகச்சிறந்த அதிகாரங்கள் உள்ளது. அடுத்த கொஸ்டின், வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னா சர் எலிஜா இம்பி. அதாவது இந்தியாவில் முதன் முதல்ல உச்ச நீதிமன்றம் தொடங்கப்பட்ட இடம் வங்காளம். வங்காளத்தில் எங்கே நிறுவனாங்கன்னா வில்லியம் கோட்டையில் நிறுவனாங்க. அந்த வங்காளத்தில் இருந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சர் எலிஜா இம்பி. அடுத்த கொஸ்டின், மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா சர் திருவாரூர் முத்துசாமி. இவர் தான் முதல் இந்திய தலைமை நீதிபதி. எங்கே பணியாற்றியவர்? மதராஸ் உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றிய முதல் இந்திய தலைமை நீதிபதி யாருன்னா சர் திருவாரூர் முத்துசாமி அவர்கள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் துணைப்படை திட்டத்தை 1798 அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. இப்போ இந்தியாவில் துணைப்படை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டுன்னா 1798. அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னு கேட்டால் வெல்லஸ்லி பிரபு.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை விரிவுபடுத்தவும் அரசியல் ஆதிக்கத்தை ஏற்படுத்தவும் மிகச்சிறந்த கருவியாக பயன்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னா துணைப்படை திட்டம். இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை நல்லா விரிவுபடுத்துறதுக்கும் அரசியல் அதிகாரத்தை ஏற்படுத்துவதற்கும் மிகச்சிறந்த கருவியாக பயன்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னா துணைப்படை திட்டம். அதுக்கப்புறம் சுதேசி அரசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா பாதுகாக்கப்பட்ட அரசுகள். சுதேசி அரசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாதுகாக்கப்பட்ட அரசுகள் என அழைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், பாதுகாக்கப்பட்ட அரசுகள் மீது தலையாய அதிகாரம் செலுத்துபவராக இருந்தவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். சுதேசி அரசுகளுக்கு இன்னொரு பேரு பாதுகாக்கப்பட்ட அரசுகள். அந்த பாதுகாக்கப்பட்ட அரசுகள் மீது தலையாய அதிகாரம் செலுத்துபவர்களாக இருந்தவர்கள் இந்திய மன்னர்கள் கிடையாது, ஆங்கிலேயர்கள் தான் சிறப்பு அதிகாரம் பெற்றிருந்தார்கள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேய பேரரசு என்பதை இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என்று மாற்றியவர் வெல்லஸ்லி பிரபு. அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய ஆட்சி ஆங்கிலேயருடைய பேரரசு இருந்தது அப்படிங்கிறத இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு, அப்போ இந்தியாவின் ஆங்கிலேய பேரரசு என மாற்றியவர் வெல்லஸ்லி பிரபு. அடுத்த கொஸ்டின், துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேசி அரசு எது அப்படின்னா ஹைதராபாத். முக்கியமான ஒரு கொஸ்டின். துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தவர் வெல்லஸ்லி பிரபு. முதன் முதல்ல எந்த சுதேசி அரசு ஏற்றுக்குச்சு அப்படின்னா ஹைதராபாத் ஏற்றுக்குச்சு. எந்த ஆண்டு ஏற்றுக்குச்சுன்னா 1798 ஏற்றுக்குச்சு. அடுத்த கொஸ்டின், துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட மற்ற சுதேசி அரசுகள், அதாவது இந்த ஹைதராபாத்தை தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக நிறையா சுதேசி அரசுகள் இந்த துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ஹைதராபாத்துக்கு அடுத்தபடி ஏற்றுக்கிட்டது எதுனா தஞ்சாவூர் 1799. ஹைதராபாத் 1798, தஞ்சாவூர் 1799 ஏற்றுக்குச்சு. அதுக்கப்புறம் அயோத்தி 1801, அப்புறம் பேஷ்வா 1802, அப்புறம் போன்ஸ்லே 1803, அப்புறம் குவாலியர் 1804, அப்புறம் இந்தூர் 1817, அப்புறம் ஜெய்ப்பூர் 1818, அப்புறம் உதய்பூர் மற்றும் ஜோத்பூர் அதுவும் 1818. இதெல்லாம் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட சுதேசி அரசுகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை உயர்த்துவதில் முதன்மை சிற்பியாக இருந்தவர் யாருன்னா டல்ஹௌசி பிரபு. இந்தியாவில் ஆங்கிலேயருடைய அதிகாரத்தை உயர்த்துவதில் முதன்மை சிற்பியாக இருந்தவர் யாருன்னா டல்ஹௌசி பிரபு. அடுத்த கொஸ்டின், டல்ஹௌசி பிரபு என்பவர் ஒரு ஏகாதிபத்தியவாதி. அவர் ஒரு ஏகாதிபத்தியவாதி. அடுத்த கொஸ்டின், 1848 டல்ஹௌசி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னா வாரிசு இழப்பு கொள்கை. அதாவது துணைப்படை திட்டம் 1798 ஹைதராபாத்தில் வெல்லஸ்லி பிரபு ஏற்படுத்தின மாதிரி 1848 டல்ஹௌசி பிரபு என்னத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு அறிமுகப்படுத்தினார்னா வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தினார். இந்து மன்னர்கள் வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா ஏற்கனவே தத்தெடுத்து இருந்தாங்க. இனிமேல் இந்த கொள்கையின் அடிப்படையில் தத்தெடுக்க கூடாது. அப்போ தத்தெடுக்கணும்னா யாருடைய அனுமதி பெறணும்? ஆங்கிலேயருடைய அனுமதி பெறணும். அது அளிப்பதும் அளிக்காததும் யாருடைய விருப்பம்? ஆங்கிலேயருடைய விருப்பம். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின், 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது எது அப்படின்னா இந்த வாரிசு இழப்பு கொள்கை தான். நிறைய காரணங்கள் உண்டு 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சிக்கு. அதில் இந்த துணைப்படை திட்டம், வாரிசு இழப்பு கொள்கை, இது போன்ற கொள்கைகளை இதில் முக்கியமான கொள்கை எது அப்படின்னா வாரிசு இழப்பு கொள்கை. அடுத்த கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி பிரபு முதன் முதலில் இணைத்து கொண்ட பகுதி எது அப்படின்னா சத்தாரா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சத்தாரா. 1848 சத்தாரா பகுதியை முதன் முதல்ல வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் இணைச்சிக்கிட்டார். அடுத்த கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் இணைத்து கொண்ட பிற பகுதிகள், அதாவது ஆங்கிலேயருடைய அரசாங்கம் வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் இணைத்து கொண்ட மற்ற பகுதிகள் எது அப்படின்னா ஜெய்ப்பூர், சம்பல்பூர், இதெல்லாம் 1849 இணைச்சிக்கிட்டாங்க. அடுத்து பகத் 1850. அடுத்து உதய்பூர் 1852. அடுத்து ஜான்சி 1853. அடுத்து நாக்பூர் 1854. இந்த பகுதிகள் எல்லாமே வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் இணைத்து கொண்ட பகுதிகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு அடித்தளமாக அமைந்த போர் என்ன போர் அப்படின்னா பிளாசி போர். இந்தியாவில் ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு அடித்தளமான ஒரு போர் பார்த்தீங்கன்னா 1757ஆம் ஆண்டு நடைபெற்ற பிளாசி போர் தான் அடித்தளமான போர். அடுத்த இதே போல் இன்னொரு கொஸ்டின் கேட்டால் எப்படி கேட்கலாம்னா, இந்தியாவில் ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு உண்மையில் அடித்தளமாக அமைந்த ஒரு போர் எதுனா பக்சார் போர். ஆதிக்கம் தொடங்குவதற்கு காரணமான போர் எது அப்படின்னா பிளாசி போர். உண்மையில் ஆதிக்கம் தொடங்குவதற்கு காரணமான போர்னு கேட்டால் பக்சார் போர். அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய கழகம் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1800 to 801. அடுத்த கொஸ்டின், வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1806. சரிங்களா? வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1806. சரி, இது வரைக்கும் இதை கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடியது தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.